சாயங்கால நேரம். 12 மணி நேரம் காத்திருந்த பகல் செல்வன் இரவு பெண்ணை தழுவி ஐக்கியமாகும் வேளை. என்ன வேண்டியிருக்கிறது? காதலாம், தழுவலாம். பகல் செல்வனுக்கு வெறிபிடித்ததும் சரி, இரவு பெண் இருட்டில் வந்ததும் சரி. இல்லாவிட்டால் தன்னுடைய அழகுக்கு அவன் அந்த இரவு பெண்ணின் அவலட்சணத்தை பட்டப்பகலில் வெட்ட வெளிச்சத்தில் பார்த்திருந்தால் அவளை தழுவ இசைந்திருப்பானா? ஆற்றின் மடையோரத்தில் 4-5 வாலிபர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் பலவிதமான பேச்சுகளுக்குப் பிறகு காலை நேரம் அழகா, மாலை நேரம் அழகா என்ற கேள்வியை போட்டான். இந்த விவாதம் சுமார் அரை மணி நேரம் நீடித்தது. காலை மாலை பற்றிய விவகாரம் இரவு பகல், பகல் இரவு சம்பந்தமாக எப்படியோ மாறிவிட்டது. சிலருடைய சம்பாசனைகள் காரணமில்லாமலே ஒன்றிலிருந்து முற்றிலும் சம்பந்தமற்ற வேறு ஒரு விஷயத்துக்கு மாறி தசாவதாரம் செய்து கொண்டிருக்கும். நல்ல வேளையாக இவர்களுடைய பேச்சு பரிணாம விதிப்படிதான் மாறுதல் அடைந்தது. இவர்களுடைய பேச்சு விதிப்படிதான் மாறுதல் அடைந்து அபிவிருத்தியாகி விளக்கமுற்றது. அந்த அரை மணி நேரமும் மடைத்தலையில் வாடியிருக்கும் கொருக்கை போல தனியாக சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டிருந்த முருகேசன் ஒரு மீன் வந்ததும், அதாவது தனக்கு பிடித்த பேச்சு அடிபட்ட மாத்திரத்தில் கூட்டத்தோடு வந்து சேர்ந்தான். வரும்போதே இரவுக்கு என்று ஒரு தனித்தன்மை உண்டு, உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே வந்தான். ஏன் தெரியாது? ராத்திரிக்கு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. நீ வேண்டுமென்றால் பகலிலே தூங்கிப்பார், அவ்வளவு நன்றாக தூக்கம் வருகிறதா என்று பார்ப்போம் என்றான் அப்துல் ரஹீம். அவன் ஒரு தமாஸ் பேர்வழி. எல்லோருடைய சிரிப்பும் பேச்சும் அடங்கிய பிறகு முருகேசன் தன் பேச்சை ஆரம்பித்தான். இரவுக்கு என்று தனித்தன்மை என்ன பெரிய தனித்தன்மை? மனிதன் கற்பித்துக் கொள்கிறதுதான். தீக்கோழி ஆபத்து ஏற்பட்ட காலத்தில் தன் தலையை மணலில் புதைத்து கொண்டு ஆபத்திலிருந்து தப்பிவிட்டதாக நினைத்து கொள்ளுமாம். அதுபோலத்தான் என்றாலும் இந்த உவமை நான் சொல்லப்போகும் விஷயத்துக்கு முற்றிலும் உவமையாகாது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஏய், உன் பேச்சை சீக்கிரம் முடி, ஓமையும் அலங்காரமும் அப்புறம் விளக்கு வைத்து பார்த்து கொள்ளலாம் என்றான் இன்னொருவன். வேறொன்றுமில்லை, இருட்டாகிறது, வீட்டுக்கு போக வேண்டும் அதான் என்று சொல்லி எச்சரித்தான் அப்துல் ரஹ்மான். என் பேச்சும் இருட்டில்தான், அதாவது இரவில்தான் பேசலாயக்கு. நேருக்கு நேராக ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு பேசவும் முடியாதுதான். சொல்லக்கூடாதபடி கொஞ்சம் விரசமாக இருந்தாலும் சொல்ல வேண்டியிருக்கிறது.
போன மாதம் நான் வெங்கடாசலத்தோடு கன்னியாகுமரிக்கு போய்விட்டு வந்தேன் அல்லவா? அப்போது வெங்கடாசலத்தோடு அவன் மனைவியும் வந்திருந்தாள். உடனே ரஹீம், வெங்கடாசலம் யார்? உங்களுடைய டியர் ஃப்ரெண்ட் வெங்கடாசலமா என்று வேடிக்கையாக கேட்டான். எப்பொழுதும் முருகேசன் வெங்கடாசலத்தை தன் ஆப்த நண்பன் என்று குறிப்பிடுவது வழக்கம். உண்மையாகவே இருவரும் ஆப்த நண்பர்கள்தான். வெங்கடாசலத்தின் மனைவிதான் உங்களுக்கு தெரியுமே, பணத்திற்கு ஆசைப்பட்டுதான் அவளை கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறான். சுத்த கருப்பு, மூக்கும் மொழியும் ஒரு மாதிரி, என்னவோ எனக்கு பிடிக்கிறதில்ல. அவ என்னோட சந்தோஷமாகவும் அன்பாகவும் பேச வந்தாலும் உண்மையாகவே எனக்கு எரிச்சலாகவே இருக்கும். நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் நின்று பேசுவதை 4 பேர் பார்த்து விடுவார்களோ என்ற வெட்கமும் கூட. அவ்வளவு அவலட்சணம். என்னமோ படித்த பெண் என்பதற்காக இந்த லட்சணத்தையும் தோளில் போட்டுக்கொண்டு உல்லாச பிரயாணம் செய்ய வந்துவிட்டான். என்றாலும் அவனுடைய அன்பு நமக்கு என்ன தெரியும்? கன்னியாகுமரிக்கு போனோம். அந்த சமயத்தில் அங்கே கோவிலில் திருவிழா. அதனால் கூட்டம் அதிகமாய் விட்டதால் எங்களுக்கு தங்குவதற்கு இடம் கிடைப்பது கஷ்டமாய் போய்விட்டது. கடைசியில் ஒரு அறையை வாடகைக்கு பிடித்தோம். மிகவும் சிறிய அறை. வேறு என்ன செய்வது? ஒரு நாள் கழிந்தது. மறுநாள் நானும் வெங்கடாசலமும் அங்கே இருக்கும் லைப்ரரிக்கு போயிருந்தோம். அங்கே தமிழ் பத்திரிகைகளும் மலையாள வார பதிப்புகளும் கிடந்தன. வெங்கடாசலத்துக்குத்தான் மலையாளம் என்றால் தண்ணீர் குடித்த மாதிரியாயிற்றே. மலையாள பத்திரிகைகளுக்கு 5-6 வருஷமாக தவறாமல் கதை, நாவல் என்று எழுதுகிறான் அல்லவா? பத்திரிகைகளை திருப்பி பார்க்கும்போது திடீரென்று என்னை அழைத்தான். நான் பக்கத்தில் போனதும் என்னிடம் ஒரு தேவை விளம்பரத்தை காட்டினான். அதில் அந்த விளம்பரத்தை பிரசுரித்த பத்திரிகைக்கே ஒரு உதவி ஆசிரியர் தேவையாக இருப்பதாய் என்னிடமும் சொன்னான். அது நாகர்கோவிலிருந்து வெளிவரும் ஒரு மலையாள சஞ்சிகை. அவ்வளவுதான். அன்றே அப்பொழுதே மேற்படி பதவியில் தனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா என்று பார்க்க நேராகவே நாகர்கோவிலுக்கு போய்விட்டு வர தீர்மானித்தான். கன்னியாகுமரிக்கும் நாகர்கோவிலுக்கும் சுமார் 10 மைல்தான் இருக்கும். உடனே ஒருவன் கேட்டான், அப்புறம் அவனுக்கு ஏன் அந்த வேலை கிடைக்கவில்லை என்று. அது வேற விவகாரம், பின்னால் சொல்லுகிறேன். அவன் புறப்பட்டு போகும்போது சாயங்காலம் 5 மணி இருக்கும். அநேகமாக மறுநாள் காலையில்தான் வர சாத்தியப்படும் என்று சொன்னான். எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி என்ன, வெட்கமாக இருந்தது. கொஞ்சம் யோசனை செய்து தயங்கினேன். அவனோ கள்ளம் கபடம் ஒன்றும் இல்லாமல், சும்மா இருங்கள், நாளை வந்து விடுகிறேன், செண்பகம் நான் போய்விட்டு வரட்டுமா என்று தன் மனைவியை பார்த்து சொல்லிவிட்டு புறப்பட்டான். அவளும் மண்ணு மாதிரி பேசாமல் நின்றாள். எனக்கென்றால் தொந்தரவாக இருந்தது.
அவளுக்கு முன்னால் நின்று கொண்டு உன் மனைவியையும் கூட அழைத்து கொண்டு போ என்று சொன்னால் நானல்லவா களங்கமுள்ளவனாவேன். ஆகவே பேசாமல் அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு திரும்பினோம். சரி என்று சிரித்தான் அப்துல் ரஹீம். எனக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. அவள் சுபாவமாகத்தான் ஒன்றும் நினையாமல் என் பின்னால் வந்தாள். உடனே அவளை அறைக்கு அனுப்பிவிட்டு சமுத்திரக்கரையில் தனியாக வந்து உட்கார்ந்தேன். இதே மாதிரிதான் முன் இருட்டு காலம், கிருஷ்ணபட்சம். என் மனதில் கண்ணா பின்னா என்று பலவிதமான எண்ணங்கள் உருவெடுத்தது. பின்னர் அதுவே உலாவி மறைந்தன. சில பைத்தியக்காரத்தனமான எண்ணங்களும் கூடத்தான். ஆமாம், ஏதோ கெட்ட வெறிதான். இருட்டு ஆகிக்கொண்டு வந்தது. உலகம் என் கண் பார்வையிலிருந்து மறைய என் நெஞ்சில் புரளும் வெறி எண்ணம்தான். பலவிதமாக எண்ணமிடும் என் அந்தரங்க தியானத்தின் போது சுழி முனையில் வந்து நின்றது. கடலும் உருமிக்கொண்டே என் சிந்தையில் நுழைந்து கலக்கிய மாதிரி இருந்தது. இரவு மேலும் மேலும் இருட்டை கக்கிக் கொண்டிருந்தது. எனக்கு மனசு எப்படியோ இருக்க அந்த இடத்தை விட்டு எழுந்தேன். அப்புறம் கோவிலுக்கு வந்து அம்மனை தரிசித்துவிட்டு எங்கள் ரூமுக்கு புறப்பட்டேன். அவள் தனியாக உட்கார்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தாள். என்னை கண்டதும், இவ்வளவு நேரமும் எங்கே போனீர்கள், சாப்பிட வேண்டாமா என்று கேட்டாள் அந்த கருப்பலங்காரி. எனக்கு எப்படியோ வசியமாய்விட்டது. ஆகவே நாங்கள் சாப்பிட்டு விட்டு படுக்கும்போது இரவு 9 மணி இருக்கும். இந்த சமயத்தில் அப்துல் நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான். பின்னர் முருகேசன், படுத்ததும் எனக்கு உறக்கம் வந்துவிட்டது. அவள் எப்பொழுது தூங்கினாளோ? வெகு நேரம் கழித்து நான் எழுந்திருந்து அறையை திறந்து வெளியே வரும்போது கோவிலில் மணியடிக்கும் சப்தம் கேட்டது. அர்த்தசாம பூஜை நடக்கலாம் என்று ஊகித்து கொண்டேன். உள்ளே பழையபடியும் வந்து சுருண்டிருந்த படுக்கையை சரியாக இழுத்து விரித்தேன். எங்கள் அறையில் விளக்கை அணைத்திருந்ததால் நான் ஜமுக்காலத்தின் சுருண்ட மூலையை இழுத்து விடும்போது எப்படியோ என் கை அவள் கையை பலமாக தட்டிவிட்டது. அப்பொழுது அவள் எங்கே விழித்துக் கொள்வாளோ, என்ன நினைப்பாளோ என்று எனக்கு பயம். நல்ல வேளையாக அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. கதவை பூட்டிவிட்டேன். எங்கள் அடைத்த இருட்டறையை பார்த்தால் கம்பர் சொன்ன மாதிரி வண்டொடு காலையும் வரவு மாற்றியது போல ரகசிய அறையாக இருந்தது. என் நாணயம், வெட்கம், சிநேக விசுவாசம், நம்பிக்கை காத்தல் எல்லாம் எங்கோ பறந்து என் ஐம்புலன்களும் தங்கள் நிலைபெயர்ந்து என் உடலின் உள்ளே உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை பரபர என்று நடமாடுவது போல் இருந்தது. நேர்மையும் வேட்கையும் ஒன்றோடொன்று போராடியது. இரண்டில் ஒன்றாவது தோற்கவும் இல்லை, ஜெயிக்கவும் இல்லை. அவளுடைய கோர சொரூபம், ஆபாச கருப்பு எல்லாம் எனக்கு தடங்கல் செய்யாமல் பேசாமல் இருந்தன.
நல்ல வேளையாக பைத்தியகாரத்தனமாக நான் ஒன்றும் செய்துவிடவில்லை. எப்படியோ அலை புரண்ட மாதிரி புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டே இரவை கழித்தேன். ஆழிவாய் சத்தம் அடங்காதோ, யான் வளர்த்த கோழிவாய் மண்கூறு கொண்டதோ என்று சொன்னபடி எனக்கு எப்பொழுது விடியும் என்றாய்விட்டது. நான் தப்பியது தெய்வச் செயல்தான். நான் தான் முதலில் விழித்தெழுந்து அறையின் கதவையும் ஜன்னலையும் திறந்தேன். சூரியோதயம் ஆகக்கூடிய நேரம். கடற்கரையிலிருந்து சூரியோதயம் பார்க்க அவளை எழுப்ப அருகில் சென்றேன். அவளுடைய முகத்தை பார்த்ததும் எனக்கு முதல் நாள் இருந்த வெட்கமும் அருவருப்பும் எப்படியோ வந்துவிட்டன. அவளுடைய முகம் பழைய அவலட்சணம் பிடித்த காக்காய் மூஞ்சியாகத்தான் இருந்தது. கடைசியில் அவளை எழுப்பி இருவரும் கடற்கரைக்கு சென்றபோது என் மனதில், தற்போது நாம் இப்படி இந்த பெண்ணை பார்க்கவே அருவருப்பு கொண்டு அவளோடு பேசக்கூட வெட்கம் உண்டாகிறதே, இந்த எண்ணம் எல்லாம் ராத்திரி எங்கே போய்விட்டது என்று மாறி மாறி சிந்தித்து கொண்டே சென்றேன். அன்று காலையில் நாங்கள் இருவரும் வெங்கடாசலத்தின் வருகையை எதிர்பார்த்தோம். ஆனால் அவன் அன்று மாலை வரையில் கூட வரவே இல்லை. அன்றிரவு நான் ஒரு யோகி மாதிரி அறைக்கு போய் படுத்தேன். கொஞ்ச நேரம் சென்றது. அப்புறம் முதல் நாள் இரவு நடந்த நாடகம்தான். அன்றும் தெய்வ சங்கல்பமாக ஒன்றும் நேரவில்லை. மறுநாள் காலையில் இனிமேல் மனதை சீர்திருத்தி அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தேன். தனியாகவே எழுந்து வெளியே வந்தேன். எனக்கு வெங்கடாசலத்தின் மீது கோபம் கோபமாக வந்தது. இப்படி இன்னொருவன் பராமரிப்பிலே கட்டின பொண்டாட்டியை விட்டுவிட்டு செல்வானா இந்த முட்டாள் என்று எனக்கு கோபம். இரவு நேரத்தின் மாயாசக்தி என்னவென்று அறியக்கூடாமல் மாயமாகவே இருந்தது. திரும்பி அறைக்கு வந்தபோது வெங்கடாசலம் வந்திருப்பதை பார்த்தேன். முதல் நாள் இரவு நான் எண்ணிய எண்ணங்களை திரும்பவும் நான் நினைத்து பார்த்தேன். அப்போது எனக்கு அந்த அறையின் சுவர்கள், அங்கே கிடந்த பத்திரிகைகள், பெட்டி படுக்கை எதை பார்த்தாலும் அவமானமாக இருந்தது. ஜன்னல் வழியே வெளியே பார்த்தேன். அப்போது அங்கே ஒரு மரம் காற்றில் அசைவது என் அவமானத்தைக் கண்டு குலுங்கி குலுங்கி சிரித்த மாதிரி இருந்தது. வெட்கம் வெட்கம் எனக்குள்ளேயே நான் நினைத்து கொண்டேன். இரவு வந்ததும் உலகத்தின் தோற்றம் மறைய, நம்முடைய முகத்தையும் வேறொருவர் பார்க்க முடியாமல் போக, பக்குவம் அடையாத உள்ளமானது வெட்கம், மானம் முதலியவற்றை உதறி தனிமையின் துணிவோடு கெட்ட எண்ணங்களை எண்ணுகிறது. நம் முகத்தை பிறர் பார்க்கக்கூடிய நேரத்தில்தான், பிறர் என்றால் மரம், சுவர், வெளிச்சம் எல்லாம் தான் வெட்கம் உண்டாகிவிடுகிறது.
உலகம் இருண்டதும் மனிதன் துணிந்து விடுகிறான். மேலும் அந்த வெறியின் கிளர்ச்சியில் எந்த தடங்கல்களும் உண்டாகி நம் கருத்தையும் வெறிப்பாய்ச்சலையும் தடுப்பதில்லை. ஆகவே மனிதன் கற்பித்துக் கொள்வதைத் தவிர இரவுக்கு என்று ஒரு தனித்தன்மையாயிருக்கிறது. இது மட்டுமில்லை, எந்த கெட்ட செயல்களுக்குமே இரவு ஆதரவாகத்தான் இருக்கிறது. உண்மையாகவே மனிதனுக்கு மானத்திலும் வெட்கத்திலும் உள்ள பிடிப்பு கொஞ்சம் நெகிழ்கிறது என்று ஒருவன் சொன்னான். உடனே இன்னொருவன் சொன்னான், இது மட்டுமில்ல, எந்த கெட்ட செயல்களுக்குமே இரவு ஆதரவாகத்தான் இருக்கிறது. உண்மையாகவே மனிதனுக்கு மானத்திலும் வெட்கத்திலும் உள்ள பிடிப்பு கொஞ்சம் நெகிழ்கிறது என்று. சரி சரி, இருட்டிவிட்டது, எழுந்திருங்கள் என்றான் ஒருவன். எல்லோரும் எழுந்து புறப்பட்டார்கள். இரவு போர்வையில் மறையும் போது அப்படி துணிவு கொடுப்பது உண்மைதான். எனக்கும் கூட ஒரு தடவை என்று தன்னுடைய அனுபவம் ஒன்றை சொல்லத் தொடங்கினான் ரஹீம்.